வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான வெண்பூசணி மோர் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த குழம்பு சுலபமாக செய்திடலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மோர் குழம்புக்குங்க 1 டீஸ்பூன் பச்சரிசி, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு. இதை 1 மணி நேரம் பக்கம் ஊற வச்சுக்கலாங்க. அப்போ தான் மோர் குழம்பு உங்களுக்கு திக்காக நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். 400 கிராம் பக்கம் வெண்பூசணி மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்கிற விதை பகுதியெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக மீடியமான சைஸில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ வெண்பூசணி வேக வச்சுக்கலாங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காய் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு 300 ml கொஞ்சம் கூடுதலாக தண்ணி விட்டுக்கலாங்க. வெண்பூசணி நல்லா வேகட்டும். மோர் குழம்புக்கு தேவையான தேங்காய் விழுத அரைச்சிக்கலாம். 3 சில் தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மோர் குழம்புக்கு காரம்னு பார்த்தோம்னா பச்சை மிளகாய் தாங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். நான் 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், இது கூடவே 1 மணி நேரம் ஊற வச்சிருக்கிற பச்சரிசியும் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு திக்னஸ் கிடைக்கும். நல்லா கழுவி ஊற வச்சிருக்கனால தண்ணியோடவே சேர்த்துக்கிறேங்க. அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். இந்த மோர் குழம்புக்குங்க 1/2 லிட்டர் பக்கம் கெட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஓரளவுக்கு புளிப்புள்ள தயிராக எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிக புளிப்புள்ள தயிராகவும் எடுத்துக்கூடாதுங்க. புளிப்பில்லாத தயிரும் எடுத்துக்கூடாது. ஓரளவுக்கு புளிப்பு இருக்கிற தயிர் எடுத்துக்கும் போது மோர் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா அடிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப திக்காக இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ வெண்பூசணி 90% வேக வச்சுருக்கேங்க. இப்போ அரைச்சி தேங்காய் விழுது சேர்த்திக்கலாம். பச்சரிசியும் துவரம்பருப்பு ஊற வச்சு அரைச்சிருக்கிறனாலங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி கலந்து நம்ம ஊற்றிக்கும் போது திக்காகி வர சரியாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கும் போது நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மோர் கடைசியாக அடித்து வச்ச தயிரை சேர்த்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கூட தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து நல்லா அடித்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. தயிர் சேர்த்துட்டு நுரகட்டி வரும்போது இறக்கி வச்சிடணும். இந்த டயத்தில் உங்களுக்கு மோர் குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ தண்ணியாக வேணுமோன்னு பார்த்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் கூட கலந்துக்கலாங்க. பாருங்க, இந்த ஓரங்கள் எல்லாமே நுரகட்டி வருது. இப்போ இறக்கி வச்சிடலாங்க. கொதிக்க விடக்கூடாது. இப்போ இறக்கி வச்சுட்டேங்க. இந்த மோர் குழம்புக்கு உண்டான தாளிதம் சேர்த்துக்கலாம். மோர் குழம்புக்கு எல்லாமே தேங்காய் எண்ணெயில் தாளித்து விட்டுக்கிட்டா நல்லா இருக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட 1/2 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியறது கூடவே 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே 1/4 டீஸ்பூன் சீரகம், 10 வெந்தயம், ரொம்ப அதிகமாக போடக்கூடாதுங்க, 10 வெந்தயம்.
இப்போ இது கூடவே பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் 10 சேர்த்திக்கலாங்க. இது விருப்பம்தான், விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாங்க. நான் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்வேங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. வெங்காயம் லேசாக செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. இந்த சூட்லேயே தான் பெருங்காயத்தூள் கடைசியாக 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இப்போ மோர் குழம்புல கலந்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் மணமான சத்தான வெண்பூசணி வச்சு more kulambu செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.